Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டில் இருக்கிற சந்தேகங்கள் பற்றி வந்து பார்க்கலாம். First graduate certificate வாங்குறதுல இருக்கிற சந்தேகங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ முதல் டவுட் என்னென்னா, ஒருத்தர் வந்து இப்போ ஒரு அண்ணனோ அக்காவோ வந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆமாம் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப் வந்து அவைல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து பண்ண முடியும். ஒன்ஸ் வந்து அவங்க கிராஜுவேட் முடிக்காத வரைக்கும், அதாவது இப்போ ஒரு அவங்க வந்து பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் பிஎஸ்சி படிப்பாங்க, செகண்ட் இயரோ இல்லை தேர்ட் இயரோ படிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து அவங்களோட தம்பியோ தங்கச்சியோ வந்து இப்போ வந்து 12th முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அவைல் பண்ணலான்னா பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அந்த தேர்ட் இயரோ செகண்ட் இயரோ படிக்கிறாங்களா அண்ணனோ அக்காவோ அவங்க காலேஜில் இவங்க வந்து இந்த மாதிரி வந்து தேர்ட் இயரோ செகண்ட் இயரோ படிக்கிறாங்க, இவங்க வந்து first graduate ஸ்காலர்ஷிப் வந்து அவைல் பண்ணலை, கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ஸ்காலர்ஷிப்பையும் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சம்மந்தமாக அவைல் பண்ணல அப்படின்னு ஒரு லெட்டரை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஈஸியாக வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வந்து அவைல் பண்ணிக்க முடியும். ஒன்ஸு அவங்க வந்து பிஇஓ இல்லை வந்து பிஎஸ்சியோ ஏதோ ஒரு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டை வந்து வாங்க முடியாது. ஏன்னா வந்து அவங்க கிராஜுவேட் ஆல்ரெடி கிராஜுவேட் ஆயிருச்சு. குடும்பத்தில் யார் வந்து முதல் பட்டதாரி ஆகிறாங்களோ அவங்களுக்கு தான். அப்போது கிராஜுவேஷன் வந்து இன்னும் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனையே கிடையாது, நம்மளால் வந்து அவைல் பண்ணிக்க முடியும். ஒருவேளை கிராஜுவேட் ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவைல் பண்ண முடியாது. இன்னொரு சில பேர் கேட்குறாங்க என்ன அப்படின்னா, கரஸில் பண்ணியிருக்காங்க, ஒரு டிகிரி வந்து கரஸில் பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ அவங்க வந்து பண்ண முடியும், அவங்க வந்து கரஸில் பண்ணால் வந்து நம்ம வந்து அவைல் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுவும் முடியாது. நீங்கள் வந்து கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் டிகிரி டிகிரி தான். ஸோ பார்ட் டைமாக படிக்கிறீங்கனாலும் சரி, ஃபுல் டைமாக படிக்கிறீங்கனாலும், கரஸ்பாண்டன்ஸில் படிக்கிறீங்கனாலும் அது வந்து டிகிரி கம்ப்ளீட்டட் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டை அவைல் பண்ண முடியாது. அதே மாதிரி பேரண்ட்ஸோட டிசி இல்லைன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அவைல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பண்ண முடியும். அப்போ வந்து என்னென்னா பேரண்ட்ஸ் படிக்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் வந்து தேவைப்படுது. ஸோ இப்போ ஒரு 7வது படிச்சிருக்காங்க, 6வது படிச்சிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு டிசி இல்லை, தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்கள படிக்கலை அப்படின்னு போட்டுடலாம். ஸோ படிக்கவில்லைன்னு போட்டு நோட்ரி பப்ளிக்கில் இவங்க வந்து படிக்கலை அப்படின்னு ஒரு சைன் வாங்கிட்டீங்க, ஒரு ப்ரூஃப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ ஈஸியாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வாங்கிட முடியும். ஸோ அப்போ ஒன்ஸ் வந்து டிகிரி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது வந்து பெரிய பிரச்சனையாயிரும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து டிகிரி முடிச்சதை மறைச்சு வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது பின்னாடி தெரிய வர்றப்போ கண்டிப்பாக வந்து பெரிய ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகும். ஸோ டிகிரி முடிக்காமல் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து உண்மை சொல்லி தான் வாங்குகிறோம். ஸோ ஒரு 7வது 8வதெல்லாம் வந்து நம்ம ஒரு டிகிரியை கன்சிடர் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸாக வந்து இருப்பாங்க. ஸோ கிராஜுவேட் அப்படிங்கிறதே வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஒரு டிகிரி முடிக்கிறதா தான் வந்து கிராஜுவேட்ஸ்னு சொல்கிறோம். ஸோ அப்போ வந்து இப்போ தான் வந்து 1வது 2வதுக்கெலாம் கிராஜுவேஷன் டேலாம் நடத்துகிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து சும்மா இவங்க பேருக்கு நடத்திக்கிறத தவிர அது வந்து வேலிட் கிராஜுவேஷன்ஸ் கிடையாது. ஸோ அப்போது டிப்ளமோ படிச்சிருந்தாலும் அது வந்து கிராஜுவேட்ஸ் கிடையாது. ஸோ ஒன்ஸ் வந்து டிகிரி அப்படிங்கிறது முடிக்கணும். டிப்ளமோ படித்த யாராவது வந்து டிப்ளமோ முடிச்சிருக்காங்க, ஒவ்வொரு அண்ணனோ தம்பியோ வந்து டிப்ளமோ முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கிராஜுவேட்ஸ் கணக்கில் வரமாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வந்து அவங்க அண்ணனோ அக்காவோ இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம டிப்ளமோன்னு போட் முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட் கிராஜுவேட் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் தர்றாங்க அப்படிங்கிறக்காக இப்போ இந்த சர்டிஃபிகேட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ இன்னும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்ஸை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதை வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தான் வந்து மேக்ஸிமம் ஸ்காலர்ஷிப் தராங்க. ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 60,000 70,000 ஒரு ஃபீஸ் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து நம்ம 25,000 வந்து ரெடியூஸ் ஆயிரும். 25,000 ரெடியூஸ் ஆகுதுன்னா ஒரு 30,000 to 35,000 தான் நீங்கள் கட்ட வேண்டியது வரும். ஸோ இப்போ இதே வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் போகிறீங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு அந்த 30,000 40,000 வந்து கட்ட வேண்டியது வந்துடும். அதுக்கு வந்து எந்த ஸ்காலர்ஷிப்ஸும் வந்து வராது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்ஸை அவைல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேஷனே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பணம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்ஜினியரிங் போகாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருப்பத்தின் பேரில் வந்து ஆர்ட்ஸ் போகிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ அவங்க வந்து ஆர்ட்ஸ் போகிறது தான் வந்து சிறந்தது. இன்ஜினியரிங் பணம் இல்லை அப்படின்னு போகிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டி இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கவர்மெண்ட்டே வந்து 55,000லேருந்து 62,000 வரைக்கும் ஸ்காலர்ஷிப் தராங்க. அதுவும் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் தராங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு காலேஜ் ஃபீஸ் வந்து ஒரு 70,000 அப்படி வருது பர் இயர் வருது அப்படின்னா உங்களுக்கு 60,000 பக்கமாக வந்து கவர்மெண்ட்டே வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் அதை எடுத்து கட்டினாவே வந்து போதுமானது. ஸோ அது காலேஜஸ் பொறுத்து மாறும். ஸோ ஒரு சில காலேஜஸ் வந்து ஃபீஸை வந்து முன்னாடியே கட்ட சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஃபீஸை கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்லேருந்து வர பணத்தை நம்மளே வந்து வச்சுக்க முடியும். ஸோ ஒரு சில காலேஜஸில் எப்போ பணம் வருதோ அப்போ எடுத்து கட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அது காலேஜஸ் டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த காலேஜஸ் நம்ம வந்து மாற்றிக்கலாம். அப்போது இதே ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சிங்க அப்படின்னா இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பும் வந்து வராது. அப்போது நம்ம இன்ஜினியரிங்க்கு மட்டும்தான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ யாராவது இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும்னு வில்லிங் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிங்கன்னா 7.5% வந்து போகலாம். ஆர்ட்ஸ் காலேஜில் 7.5% கிடையாது. இப்போ 7.5% போனீங்க அப்படின்னா ஃபுல் ஃப்ரீ. ஸோ நீங்கள் வந்து ஹாஸ்டல் அவைல் பண்ணிக்கலாம், இல்லை வந்து டிரான்ஸ்போர்ட் அவைல் பண்ணிக்கலாம், எல்லாமே வந்து ஃப்ரீ. அரியரில் வச்சுருந்தீங்கன்னா மட்டும் அரியர் ஃபீஸ் வந்து கட்டணும், அதாவது எக்ஸாம் ஃபீஸ் வந்து கட்டணும். இல்லைன்னா எக்ஸாம் ஃபீஸும் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம யாராவது வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் இவ்வளோ வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து ஸ்பான்சர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.